எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நான் உங்கள் மதுநிலாங்க. இன்னைக்கு brookefields மேலே நடந்த ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனில் நானும் இயற்கை தாயாக போய் பேசினேனுங்க.
Name is Madhunila. I am from Sri Chaitanya Techno School, Vadavalli branch. வணக்கம், நான் உங்கள் இயற்கை தாய். இப்பொழுது நான் மரங்களை பற்றி கூற போகின்றேன். வாரும் வள்ளுவரே, மக்கள் பண்பில்லாதவரை என்னவென்றீர்? மரம் என்றீர். மரம் என்றால் அவ்வளவு மட்டமாம். வணக்கம் அவ்வையே, நீட்டோலை வாசியான் என்னவென்றீர்? நெட்டை மரங்கள் என்று. மரம் என்றால் அவ்வளவு இழிவா? பக்கத்தில் யாரது? பாரதி தானே. பாஞ்சாலியை மீட்காத பாமரரை என்னவென்றீர்? மரம் என்றீர். மரம் என்றால் அத்தனை இழிவா? மரம் சிருஷ்டியில் ஒரு சித்திரம், பூமியில் ஆச்சரிய குறி. மனிதன் தோன்றும் முன் மரம் தோன்றியது. மரம் இல்லையே மழைக்காக எங்கே போய் மனு செய்வது? மரம் இல்லையே மண்ணில் ஏதப்பா ஏரி? கனி ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணர்வுக்கு விருந்து. அடைய குடில், அடைக்க கதவு, அழகு வேலி, ஆட தூளி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு. மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான். மரம்தான் மரம்தான் மனிதன் மறந்தான். நடந்தோம் தொட்டி மரத்தின் உபயம், நடந்தோம் நடைவண்டி மரத்தின் உபயம், எழுதினோம் பென்சில் மரத்தின் உபயம், மணந்தோம் மாலை சந்தன மரத்தின் உபயம், துயன்றோம் தலையினை பஞ்சு மரத்தின் உபயம். மரம் மரம்தான் எல்லாம் மரம்தான். மரம்தான் மரம்தான் மனிதன் மறந்தான். மனிதனின் முதல் நண்பன் மரம், மரத்தின் முதல் எதிரி மனிதன். ஆயுதங்களை மனிதன் அதிகம் பயன்படுத்தியது மரத்தின் மீதுதானே. மனிதா, மனிதனாக வேண்டுமா? மரத்திடம் வா. ஒவ்வொரு மரமும் போதி மரமே. நன்றி.
Very nice. ரொம்ப அழகா சொன்னீங்க. Thank you.
And encourage the kids.
And she was extremely good in reciting the Tamil poem about the tree. She is today's angel tree.
நான் எப்படி பேசினேன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. போயிட்டு வரேனுங்க. பாய்.